உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சரக்கொன்றை புலியின் மருத்துவ பயன்களை நம்ம பார்க்கலாம். சரக்கொன்றை புலியை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இன்றைக்கி. இது மருந்து தயாரிக்கிறதுக்காக வச்சுருக்கு. இதனுடைய மருத்துவ பயன்கள் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் இதை எப்படியெல்லாம் கையாண்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரக்கொன்றை புலி வாத பிரமேகம், மலபந்தம், குடல் வலி, குடலை பற்றி அழுக்கு, உஷ்ணம் இவளை போக்கி குடலை வெள்ளி போல் துலக்கக்கூடிய ஒரு தன்மை உடையதாக இருக்கிறது. இது மருத்துவ பயன்கள் பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த மருத்துவ பயன்களாக பயன்படுத்தலாம். அதை இது வந்து ஒரு நல்ல மருந்தாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இது இப்போ பார்த்திங்கன்னா ரோட்டுகளில் அந்த மரம் இருக்கும் நிறையா. இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக தான் கீழே கிடந்து போகுது. இதனுடைய மருத்துவ பலன்கள் தெரிந்தவர்கள் மட்டுமே இதை எடுத்து பயன்படுத்துகிறாங்க. அப்படி இதை எல்லோரும் பயன்படுத்தணுன்றக்காக இந்த வீடியோ. முதல்ல வந்து இந்த ஓட்டை வந்து நம்ம உடச்சோன்னா அந்த ஓட்டை தான் கீழே விழுகுது தனியாக. அதனால் அந்த ஓட்டை வந்து மருத்துவ பயன்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஓட்டை பொடிச்சு வச்சுட்டு குங்குமப்பூ ஒரு சிட்டிகை சேர்த்து சர்க்கரை சிறிது சேர்த்து பன்னீர் விட்டு அரைத்து சுண்டைக்காய் அளவு அல்லது கடலை பிரமா நம்ம மாத்திரையை ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மாத்திரை நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா இறந்த குழந்தை வந்து வெளியாகிரும். அந்த இறந்த குழந்தையை தள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக அது பயன்படுது தாய்மார்களுக்கு. இதனுடைய ஓடு, இதனுடைய புளின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த புளியை வந்து நம்ம பூராத்தையும் எடுத்து இங்கே வச்சுருக்கோம். புளி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காமாலையை குணமாக்குறதுக்கு ஒரு அற்புதமான மருந்தாக பயன்படுதுங்க. இது இந்த புளி வந்து நல்லா விதையெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தி முறை இருக்குது. அந்த சுத்தி முறையில் நம்ம புளியை சுத்தி பண்ணி வச்சுட்டு நம்ம எடுத்து இந்த புளியை வந்து ஒரு கடலை புறமான எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் கரும்பு சாறில் நம்ம சாப்பிட்டு தினமும் காலையில் வெறுவத்தில் சாப்பிட்டு 3 நாள் பத்தியமாக பால் சாதம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா மஞ்சள் காமாலை குணமாகும். சிறந்த ஒரு மருந்தாக பயன்படுது. நிறைய மருத்துவ பயன்கள் அடங்கிய ஒரு அற்புதமான காய் இது. இந்த புளியை வந்து 5 கிராம் அளவு நம்ம எடுத்து வெந்நீரில் சாப்பிட்டு வந்தோம்னா பேதியாகும். ஆனால் புளியை வந்து சுத்தி முறைப்படி சுத்தி பண்ணி வச்சுக்கணும். இந்த புளியினுடைய சுத்தி முறை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி ஒரு தண்ணீர் விட்டு நல்லா கரைச்சி ஒரு சல்லடையில் வடிகட்டி இதை அப்படியே நம்ம வெயிலில் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா காஞ்சி புளி வந்து ஒரு லேகிய பதத்துக்கு வந்துடும். இதுதான் சரக்கொன்றை புளியினுடைய சுத்தி. இந்த புளியை வந்து சுத்தி செஞ்சு நம்ம மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி சுத்தி செஞ்ச புளியை வந்து 5 கிராம் அளவு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா பேதியாகும். பாருங்கள் எவ்வளோ எளிமையாக உடலை குளிர்ச்சிப்படுத்தி குடலை சுத்தப்படுத்தி எளிமையாக பேதியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இருக்குது. புளியை சாப்பிட்டிங்கன்னா இனிப்பு சுவை தான் இருக்கும், கசக்காது, நல்லாயிருக்கும். யார் வேணால் சாப்பிட்லாம்.
நம்ம சாதாரண புளி கலந்து இதை சாப்பிட்டோம் அப்படின்னா உடலில் உள்ள பித்த நீரை வெளியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக பயன்படுது. சரக்கொன்றை புளியை வந்து நம்ம சிவதை வேருடன் நம்ம கலந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடலில் உள்ள கெட்ட வாயுக்களை போக்கி குடல்வாதம் போன்ற வியாதிகளை குணமாக்க பயன்படுகிறது. கொத்தமல்லி இலைச்சாறை வந்து நம்ம சேர்த்து இந்த சரக்கொன்றை புளியை நம்ம வாய் கொப்பளிச்சுட்டு வர்றப்ப தொண்டை வீக்கம், தொண்டை வலி, தொண்டையில் வரக்கூடிய அத்தனை நோய்களும் குணமாக்கக்கூடியதாக இருக்குது. இந்த புளியை வந்து நீரில் கரைச்சி நம்ம கொதிக்க வச்சு மூட்டு வலி, மூட்டு வீக்கத்துக்கு நம்ம பற்று போட மூட்டு வலியை அற்புதமாக குணமாக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. சரக்கொன்றை புளியை பார்த்திங்கன்னா இந்த புளியினுடைய மருத்துவ பயன்களை அளவிட முடியாதுன்னு சொல்லலாம். நிறைய மருத்துவ பயன்களை கொண்டதாக இருக்கிறது. வாத பிரமேகத்தை குணமாக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மருந்தாக பயன்படுது. வாத பிரமேகம், மலச்சிக்கல், குடலில் உள்ள மாசுக்களை நீக்கி வெப்பத்தை அகற்றி நல்ல மருந்தாக பயன்படுகிறது. இந்த ஓட்டையும் பார்த்திங்கன்னா ஓடு நல்ல மருந்தாக பயன்படுது. விதையை வந்து குளித்தைலமாக இறக்கி தோல் நோய்கள் புண்களில் மேலே நம்ம பூசிட்டு வந்தோம் அப்படின்னா புண்கள் வந்து அற்புதமாக குணமாகக்கூடியதாக இருக்குது. இதை வந்து குளித்தைலத்தை மூக்கில் ஒரு சொட்டு இரண்டு சொட்டு நம்ம பயன்படுத்தி வந்தோம்னா உள் மந்தம் என்று சொல்லக்கூடிய மந்தம் குணமாகும். ஒரு அற்புத மருந்தாக அது பயன்படுது. கொன்றை பட்டை, தூதுவளை இதெல்லாம் சேர்த்து நம்ம உலர்த்தி சூர்ணமாக செஞ்சு சாப்பிட்டோம்னா உடலில் உள்ள இரைப்பு, இருமல் இதெல்லாம் குணமாகக்கூடிய ஒரு அற்புத மருந்தாக பயன்படுது. சரக்கொன்றை புலியின் மருத்துவ பயன்கள்: சரக்கொன்றை சுத்தி முறை, சரக்கொன்றை புலி மஞ்சக்காமாலைக்கு மிக அரிதாக குணமாக்கக்கூடிய ஒரு அற்புத மருந்தாக பயன்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நாட்டு மருத்துவம், மூலிகை, ஆயுர்வேத மெடிசன், சித்தா மெடிசன் போன்ற மூலிகை சம்மந்தமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு லைவாக வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.